மரணத்தை வெல்லும் ஜெனரேட்டிவ் ஏ ஐ, மருந்து கண்டுபிடிப்பில் ஒரு புதிய புரட்சி. ஒரு புதிய மருந்து கண்டுபிடிக்க பல வருஷம் ஆகுதாமே, அதுக்கு கோடிக்கணக்கான பணம் செலவாகுதாமே. மரணத்தை வெல்லும் ஒரு மருந்த ஒரு ஏ ஐ சில நொடியில கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்? நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு புதிய நோய்க்கு மருந்து எப்ப வரும்னு காத்துட்டு இருப்போம் இல்லையா? புற்றுநோய், சர்க்கரை நோய், புதுசா வர்ற வைரஸ், இதுக்கெல்லாம் ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. பல விஞ்ஞானிகள், பல வருஷங்கள், கோடிக்கணக்கான டாலர் செலவு. இது ஒரு பெரிய சலிப்பான ஆனா முக்கியமான வேலை. ஆனா இந்த சவாலை உடைச்சு மருத்துவ உலகத்துல ஒரு புதிய புரட்சியை உருவாக்க ஒரு சக்தி வந்திருக்கு. அதுதான் ஜெனரேட்டிவ் ஏ ஐ. இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. ஜெனரேட்டிவ் ஏ ஐ எப்படி மருந்து கண்டுபிடிப்ப மாத்தப் போகுது, ஒரு புதிய மருந்து கண்டுபிடிக்க அது எப்படி உதவும், அப்புறம் இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எளிமையா ஆச்சரியமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ எதிர்கால மருத்துவத்தை நீங்க பார்க்கும் விதத்தையே மாற்றிவிடும். ஜெனரேட்டிவ் ஏ ஐ அப்படின்னா என்ன? இது சாதாரண ஏ ஐ மாதிரி வெறும் தகவல்களை பகுப்பாய்வு மட்டும் செய்யாது. இது புதுசா உருவாக்கும் சக்தி கொண்டது. அதாவது நீங்க ஒரு ஐடியா கொடுத்தா அதுக்கேத்த மாதிரி புது படங்கள், புது பாடல்கள், புது கட்டுரைகள், ஏன் புது மூலக்கூறுகளை கூட இது உருவாக்கும். ஒரு டிசைனர்ட்ட போய் ஒரு புதிய வீடு டிசைன் பண்ணித்தான்னு கேட்டா அவர் எப்படி பண்ணி தருவாரோ அது மாதிரி ஏஐயும் புதுசா உருவாக்கும். மருந்து கண்டுபிடிப்பில் ஏன் ஜெனரேட்டிவ் ஏ ஐ தேவை? பழைய முறை வெர்சஸ் புதிய சக்தி. பழைய முறையில ஒரு புதிய மருந்தை கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. லட்சக்கணக்கான மூலக்கூறுகளை டெஸ்ட் பண்ணணும். அதுல எந்த மூலக்கூறு நோய்க்கு மருந்துன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பல வருஷம் ஆகும். உதாரணமா ஒரு புதிய மருந்துக்கு சராசரியா பத்து வருஷம், அப்புறம் ரெண்டு பில்லியன் டாலர் செலவாகும். அதுல வெற்றி விகிதம் ரொம்பவே கம்மி. ஜெனரேட்டிவ் ஏ ஐ வந்த பிறகு இந்த சவால் ரொம்பவே சுலபமாகிடுச்சு. ஜெனரேட்டிவ் ஏ ஐ எப்படி மருந்து கண்டுபிடிப்ப மாத்துது? மூன்று முக்கிய வழிகள். ஒன்னு, புதிய மூலக்கூறுகளை உருவாக்குதல், designing novel molecules. Generative A I எந்த ஒரு நோய்க்கும் புதிய மூலக்கூறுகளை, அதாவது மருந்தின் அடிப்படை வடிவத்தை புதுசா உருவாக்கும். இது விஞ்ஞானிகள் இதுவரை யோசிக்காத பல மூலக்கூறுகளை நொடியில் உருவாக்கித் தரும். வெறும் யோசனையிலிருந்து சில நிமிடங்களில் ஒரு புதிய மூலக்கூறின் வடிவத்தை உருவாக்க முடியும். மருந்தின் விளைவுகளை கணித்தல், ப்ரிடிக்டிங் ட்ரக் எஃபெக்ட்ஸ். ஒரு புதிய மூலக்கூறு ஒரு நோய்க்கு மருந்தாகுமா இல்ல பக்க விளைவுகளை ஏற்படுத்துமான்னு முன்னாடியே ஏஐ கணிக்கும். இதை கம்ப்யூட்டர்லயே சிமுலேஷன் செஞ்சு பார்க்க முடியும். இது விலங்குகள் மேல டெஸ்ட் பண்ற செலவையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தும். உற்பத்தி முறையை மேம்படுத்துதல், ஆப்டிமைசிங் மேனுஃபேக்சரிங். ஒரு மருந்தை எப்படி உற்பத்தி செய்யறது, அதுக்கான செலவை எப்படி குறைக்கிறதுன்னு கூட ஜெனரேட்டிவ் ஏஐ ஆலோசனை சொல்லும். மருந்துகளை இன்னும் வேகமாகவும் குறைந்த செலவிலும் தயாரிக்க இது உதவும். ஜெனரேட்டிவ் ஏஐ மூலம் கிடைக்கும் நன்மைகள். மரணமில்லா பெருவாழ்வு.
ஜெனரேட்டிவ் ஏ ஐ வந்த பிறகு மருத்துவ உலகத்துல பல நன்மைகள் கிடைக்கும். புதிய மருந்துகளை கண்டுபிடிக்க பல வருடங்களுக்கு பதில் சில மாதங்கள் அல்லது வாரங்களே போதும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான செலவு பல மடங்கு குறையும். மனித பிழைகள் இல்லாமல் மிக துல்லியமான மருந்து வடிவங்களை உருவாக்கலாம். இதுவரை தீர்வில்லாத அரிய நோய்களுக்கு கூட புதிய மருந்துகளை கண்டுபிடிக்க முடியும். மனித குலத்துக்கு மரண பயத்தை போக்க புதிய மருந்துகள் விரைவா கிடைக்கும். ஜெனரேட்டிவ் ஏ ஐ என்பது வெறும் ஒரு தொழில்நுட்பம் இல்ல, அது மனித குலத்துக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இது மருந்து கண்டுபிடிப்ப புரட்டி போட்டு மரணத்தை வெல்லும் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? ஜெனரேட்டிவ் ஏ ஐ மருத்துவத்துறையில என்னென்ன மாற்றங்களை உருவாக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.